ஸ்ரீவில்லிபுத்தூரில் எடப்பாடி பழனிசாமியின் நடைபயணத்தின் போது போலீசார் முன்னில் ஒருவரை ஒருவர் தொண்டர்கள் தாக்கிக் கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பரப்புரை மேற்கொண்டார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றிக் கொண்டிருந்த போதே அதிமுக தொண்டர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போதே தொண்டர்கள் மோதிக்கொண்டது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன காரணம்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் தேரடி வீதியில் நேற்று இரவு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் வாகனத்தின் அருகே ஏராளமான தொண்டர்கள் நின்று கொண்டிருந்த மேடையில் கட்சி தொண்டர்கள் இருவர் திடீரென ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த தாக்குதலில் இருவருக்குமே காயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் சண்டையிட்டவர்களை பலமுறை விலக்கியும் ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்டது அக்கூட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பாலாஜி, தகவலுக்கு நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூரில் எடப்பாடி பழனிசாமியின் நடைபயணத்தின் போது போலீசார் முன்னில் ஒருவரை ஒருவர் தொண்டர்கள் தாக்கிக் கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பரப்புரை மேற்கொண்டார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றிக் கொண்டிருந்த போதே அதிமுக தொண்டர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போதே தொண்டர்கள் மோதிக்கொண்டது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன காரணம்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் தேரடி வீதியில் நேற்று இரவு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் வாகனத்தின் அருகே ஏராளமான தொண்டர்கள் நின்று கொண்டிருந்த மேடையில் கட்சி தொண்டர்கள் இருவர் திடீரென ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த தாக்குதலில் இருவருக்குமே காயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் சண்டையிட்டவர்களை பலமுறை விலக்கியும் ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்டது அக்கூட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பாலாஜி, தகவலுக்கு நன்றி.